வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போகி அன்னைக்கு, அதாவது பொங்கலுக்கு முதல் நாள் எதை செய்தால் நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் கர்மாக்களும் பாவங்களும் விலகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான், நம்ம செருப்பெல்லாம் அறுந்து போச்சுன்னா யார்கிட்டயா கொடுத்து தைப்போம் இல்லையா? அங்கெல்லாம் பேரம் பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட அதில் வந்து கேட்குற காசுக்கு பேரம் பேசிக்கிட்டு இருக்காதிங்க. உழைச்சி சாப்பிடணும்னு முடிவு பண்ணி செய்கிறாங்க. அதெல்லாம் என்ன காசோ கொடுத்துட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும், ஒரு மனிதாபிமானமாக இருக்கும், ஒரு மனநிறைவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். பொதுவாக வந்து பொங்கல் திருநாள், அதாவது தை திருநாள் நம்மளுடைய தமிழர்களுக்கு உகந்த ஒரு பண்டிகைன்னு சொல்லலாம். ரொம்ப விசேஷமான பண்டிகை, சூரிய பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பண்டிகை. அதுக்கப்புறம் உழவர்களுக்கும் உழவு சம்பந்தமான விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை. அந்த பொங்கலுக்கு முதல் நாள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம போகி பண்டிகைன்னு சொல்லுவோம். அந்த போகி பண்டிகையை வந்து பழையதல் வந்து போகும், புதுசெல்லாம் உள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவோம். அந்த போகி பண்டிகைக்கு என்ன பண்ணுவோம்னா, காலையில் நிறைய நெருப்பெல்லாம் வீட்டு வாசலில் கொளுத்தி, வேண்டாத பொருள்லாம் கொளுத்தி பண்ணுறது வழக்கம். அது ஏன், எதுக்காக அன்னைக்கு வந்து வீட்டு வாசலில் ஒரு நெருப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறது காரண காரியங்கள் அதிகமாக யாருக்கும் தெரியல. அப்படி உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும், அது அன்னைக்கு அப்படி பண்ணினால் அதுக்கெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் மனிதர்களுக்கு அதிகமாக தெரியல. அதை பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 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 குறிப்பு தான், பொதுவான குறிப்புகள் தான். போகி பண்டிகைக்கு எல்லாரும் நெருப்பு ஏற்றுவோம் இல்லையா? இந்த டயரு, இந்த வண்டிகளுடைய டயரு, சைக்கிள் டயரு, ரப்பரு, இதெல்லாம் வந்து யாரும் கொளுத்தாதீங்க. பயங்கர புகை வரும், அது பொல்யூஷன் பிரச்சனை. நம்மளுடைய வீடுக்கு, நம்மளுடைய உடம்புக்கும் கூட கேடு. உலகத்துக்கும் இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கு அப்படிலாம் பார்க்காதீங்க. நம்மளுடைய உடம்புக்கே கூட அந்த வாடை, அந்த புகை நமக்கு கேடு, குழந்தைங்களுக்கெல்லாம் கஷ்டம். அதனால் அதெல்லாம் எரிக்காதீங்க. எதை எரிக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த போகி இந்த முதல் நாள் என்ன பண்ணுவோம்னா, நம்ம எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற பழசெல்லாம் கொண்டாந்து போட்டு எரிச்சிடுறோமா? எரிச்சிட்டு அவ்வளோதான், குளிச்சுட்டு அவங்க வேலையை பார்க்குறோம். எதுக்காக எரிக்கிறோம், என்ன பண்ணணும், என்ன பண்ணினால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல் நாள், அதாவது போகிக்கும் நான் சொல்கிறது முதல் நாள் நைட்டு. இப்போ விடிஞ்சா போகி அப்படி வச்சுங்களேன். அந்த முதல் நாள் என்ன பண்ணுங்க, ஒரு 3 மஞ்சள் வாங்கிங்க. அந்த குண்டு மஞ்சளில் அந்த மஞ்சள் உங்களுடைய தலைக்கு வச்சு படுத்துக்குங்க. வேறு ஒன்றும் வேண்டாம், தலைக்கு வச்சு படுத்துக்கினா போதும். இதே மாதிரி எல்லாருமே பண்ணலாம். கணவரோ மனைவியோ மாமியார் அம்மா அப்பா யார் குழந்தைங்க யாருக்கு வேணாலும் அந்த மஞ்சள் வாங்கி வச்சு படுத்துருங்க. வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. மறுநாள் காலைல எழுந்துக்குங்க. எழுந்துட்டு காலைல அந்த போகி கொளுத்துவோம் இல்லையா? அந்த போகி கொளுத்துறதுல எதை கொளுத்தணும்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். அதாவது ஒரு மனிதருக்கு 3 விதமான தரித்திரங்கள் உண்டு. எதுனா படுக்க தரித்திரம்னு சொல்லுவாங்க. படுக்க தரித்திரம் படுக்கையிலே இருக்கிறது இல்லையா, அது ஒரு படுக்க தரித்திரம்னு பேர், அதுக்கு பேர். அப்புறம் தேக தரித்திரம்னு சொல்லுவாங்க. தேகம்னா உடம்புல இருக்கக்கூடிய தரித்திரம் விலகிறதுக்கு அப்படின்வாங்க.
அப்போ படுக்க தரித்திரம், தேக தரித்திரம். பொதுவாக வந்து இந்த ரெண்டு தரித்திரங்களும் ரொம்ப வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாயில் படுக்கிற பழக்கம் தானே அதிகம். அப்போல்லாம் அந்த பாயை எடுத்து போட்டு கொளுத்திடுவாங்க. இதெல்லாம் பழசில். இப்போ நீங்கள் இது மாதிரி செஞ்சவங்களா இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அந்த பாயை எடுத்து போட்டு கொளுத்துவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். தேக தரித்திரம், அதாவது உடம்புல நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆடை, நம்ம உடை இருக்கு இல்லையா, அதையும் கொளுத்துவாங்க. உள்ளாடை பண்ணக்கூடாது. உள்ளாடை அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்ளாடைகளை எடுத்து போட்டு கொளுத்தக்கூடாது. வெளி ஆடையை, அதுலேயும் காட்டன் மாதிரி இருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்ததை போட்டு போகி கொளுத்தலாம். அதுக்கப்புறம் போத்திக்கிற பெட்ஷீட்டு இல்லையா, அது கொஞ்சம் பழசாக இருக்குன்னா அதையும் போட்டு கொளுத்தலாம். தலையணை உரை அதையும் போட்டு கொளுத்தலாம். அதுக்கப்புறம் வீட்டில் மிதி அடின்னு அப்போல்லாம் சாக்கு தான் போட்டிருப்பாங்க, அதை கோணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வீட்டுங்களில் இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்துனா இதெல்லாம் தரித்திரத்தை எடுத்துரும். வீட்டு தரித்திரம், படுக்க தரித்திரம், தேக தரித்திரம், இந்த தரித்திரத்தெல்லாம் அதில் எடுத்து போய் கொளுத்துறது தான் வழக்கம். இப்போ வந்து நமக்கு இப்போ ஒரு மிஷின், அதாவது எப்படின்னா கம்பெனி இது மாதிரிக்கெலாம் பாருங்கள், ஆயுத பூஜையை நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, கம்பெனிலாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஆயுத பூஜையை கும்பிட்றது உண்டு. அதே மாதிரி பொங்கலுக்கு என்ன பண்ணுவோம்னா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி, ஆயுத பூஜைக்கும் பண்ணுறோம் அது வேறு, சுத்தம் பண்ணி சுண்ணாம்பெல்லாம் அடிக்கிறது உண்டு, வெள்ளை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பொங்கலுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணி வீட்டெல்லாம் எல்லாத்தையும் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டு நம்ம இந்த தரித்திரத்தை அன்றைக்கி முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் பொங்கல் வரும். பொங்கல் வந்துடுதுன்னா அதுதான் தை. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுற வார்த்தைக்கு முதல் அடியே இதுதான். அப்போ நம்ம எதெல்லாம் கொளுத்தணுங்கிறத சொல்லிட்டேன். பழைய பெட்டு நமக்கு கொஞ்சம் யூஸ் ஆகலை அப்படின்னா அது ரப்பர் மாதிரி இருக்கிற பெட்டு பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது துணி சம்மந்தமாக அந்த காட்டன் இதெல்லாம் வந்து எடுத்து போட்டு கொளுத்துனீங்கன்னா நமக்கு தரித்திரம் போயிடும். அதாவது வீட்டில் கீழே பயன்படுத்தக்கூடியது, வீடு துடைக்கிற துணி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ துணியே கிடையாது, எல்லாம் மாப்பாக்கிட்டீங்க, பரவாயில்ல, அதை கூட எடுத்து வச்சுக்கலாம். அது கொஞ்சம் 2 நாள் 4 நாள் முன்னாடியே காய வச்சு எடுத்து அதை கூட கொளுத்தலாம். ஏன்னா வீட்டை துடைக்கிறது, அதாவது சாக்கு, நம்ம கால் மாரி, இப்போ வந்து கோணி இல்லைனாலும் கால் மாரி மேட்னு வச்சுருக்குறோம். ரப்பர் மேட்டை வேண்டாம், துணி மேட்டாக இருக்கணும். காட்டனோ ஏதோ ஒரு துணி மேட்டாக இருக்கணும். இது வீட்டு சம்மந்தமானது சரி பண்ணும். படுக்க தரித்திரத்துக்கு பெட்டோ அல்லது பெட்ஷீட்டு இல்லை பாய் தலகாணி உரைய கொஞ்சம் பழசாக இருக்கிறத போட்டுடலாம். தேக தரித்திரம் விலகிறதுக்கு நமக்கு வந்து உடம்புல போட்டிருக்கக்கூடிய உள்ளாடையாக இல்லாமல் இருக்கக்கூடிய வெளியாடைகளில் காட்டனாக இருக்கிறத நம்ம போட்டு இதெல்லாம் ஏற்றிடலாம். சரி, இப்போ இதெல்லாம் கொளுத்துறோம் இல்லையா? நான் சொன்ன பாருங்கள், நமக்கு தேக தரித்திரத்தில் இன்னொன்று, அதுதான் வந்து அந்த மஞ்சளை வச்சு படுத்துக்கணும். முதல் நாள் எடுத்தோம்னா நமக்கு இந்த வியாதி சம்பந்தமான விஷயம், தேக சம்பந்தமான விஷயம், மன உளைச்சல் இதெல்லாம் சரியாகிறதுக்கான ஒரு முக்கியமான நாள் தான் அது. அந்த மஞ்சளை காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுங்க, தலை கைகாலெல்லாம் சுற்றி கொண்டு போய் அதே நெருப்பில் போட்டுருங்க. இவ்வளோதான். போட்டுட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி குழந்தைங்களது பெரியவங்களது யார்தான் இருந்தாலும் எடுத்து போய் அந்த நெருப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு போகி பண்டிகைக்கான இந்த பழசெல்லாம் போயிடும், தரித்திரம்லாம் போயிடும், கஷ்டங்கள்லாம் விலகிடும். இப்படி எல்லாமே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கொண்டு போய் அதை முடிச்சு விட்டுடுங்க. சரி, இப்போ பசங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்களே, நம்ம அது மாதிரி மஞ்சள் எடுத்து பண்ணலாமான்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. குழந்தைங்க தூங்கினா தூங்கிட்டு போகிறாங்க, பெரியவங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் தூங்கிட்டு போகிறாங்களா. மஞ்சள் மட்டும் எடுத்து எடுத்து இதில் போட்டாலுமே போதும், உடம்பு சுற்றி போடுங்க. இப்படி பண்ணினாலுமே உங்களுக்கு போகிக்கான ஒரு முழு தாற்பயம் வந்துடும். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும். குளிக்கிறதுக்கு எப்படின்னா ஒரு பன்னீர், நம்ம குளிச்சுட்டு கொஞ்சம் வாசனை திரவியம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பன்னீர் கூட எடுத்து ஊற்றிக்கலாம் தலையில். பண்ணிட்டா உங்களுக்கு அந்த தரித்திரம் எல்லாமே சரியாக போயிடும். மறுநாள் பொங்கல்லேருந்து உங்களுக்கு தை பிறந்துடும், வழியும் பிறந்துடும். இப்படி செய்தால் உங்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான விஷயம் இருக்குது. இதை செய்யுங்க. இதுக்கப்புறம் இன்னொன்றும் இருக்குது. உடம்பு முடியாதவர்களுக்கும் இந்த முடி தலை சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கும் அதே போகிக்கு வேற ஒரு விஷயம் செய்யலாம். அது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொன்னதை மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.